இயக்குனர் Mari Selvaraj தான் கடைசியாக இயக்குன வாழை திரைப்படம் எல்லா நடிகர்களையும் பல இயக்குநர்களையும் கொண்டு வந்து அந்த படத்தை பார்க்க வைத்தார். அந்த படத்துடைய ரிசல்ட் எப்படி இருக்கு, படம் எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லோரும் பேச வைத்து அதை வந்து ஒரு விளம்பரமாக தேடிக்கிட்டார். இந்த இடத்துல ஆஸ்கார் நாயகன் கமலஹாசனை வந்து இது வரைக்கும் கூட்டுக்கு வந்து அந்த படத்தை பார்க்க வைக்கல. இன்னைக்கு வரைக்கும் கமலஹாசன் வந்து வாழை படம் பார்க்கவே இல்லை. இந்த வாழை படம் எப்படி இருக்குன்னு சொல்லவே கிடையாது. இங்க கமலஹாசன் மீது குற்றம் சொல்ல முடியாது. ஏன்னா அவரை அழைத்து வாழை படத்தை திரையிட்டு காட்டியிருந்தா அதுக்கான ஒரு விமர்சனத்தை கமலஹாசன் கொடுத்திருப்பார். ஆனா மாரி செல்வராஜுக்கு கமலஹாசன் மீது நீண்ட நாளாக ஒரு வன்மத்தோட இருக்காரு அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு சோசியல் மீடியால பரவலாக பேசப்படுது. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து போட்டு இருக்க முடியும். கீழே லைக் பட்டன் இருக்குது, லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் இருந்தால் அவருக்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸுக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு கமல் மீது அப்படி என்ன வன்மத்தோட Mari Selvaraj இருக்காரு அப்படிங்கிறத பார்த்துக்குவோம். மாமன்னன் திரைப்படம் இசை வெளியீட்டு விழாவில் கமலஹாசனை வந்து கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாங்க. அந்த வெளியீட்டு விழாவிலேயே ஓப்பனாக கமலஹாசனை வந்து தாக்கி பேசியிருந்தார். அதாவது எனக்கு தேவர் மகன் படம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த படத்தை பார்க்கும்போது சிறு வயதிலேயே ஒரு ஆறு வயசுலேயே வந்து மனப்பிறழ்வாச்சு. அதோடைய தாக்கம் தான் இன்னைக்கு மாமன்னன். இந்த மாமன்னன் எடுக்கிறதுக்கு காரணம் வந்து தேவர் மகன் தான். அது மட்டும் இல்லாமல் அந்த எஸ்கி கதாபாத்திரம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் இந்த படத்துடைய ஹீரோ அப்படின்னு சொல்லி பல வாக்கில் கமலஹாசனை மறைமுகமாக தாக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு பேசு பொருளாக இருந்துச்சு. ஒரு கெஸ்ட்டு ஒரு கெஸ்ட்டை கூட்டுக்கு வந்து உட்கார வச்சுட்டு அவரே வந்து தவறுதலாக மறைமுகமாக பேசுறது அநாகரிகமான செயல். இந்த வன்மத்தை வந்து அவர் கொள்ள நாளாக வச்சுக்கிட்டு இருக்காரு. கொள்ள நாளாக வச்சுக்கிட்டு அது எங்கடா கொட்டுறது அப்படின்னு பார்க்கும்போது அந்த மேடை அவருக்கு சரியான ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு. அதனால தான் கமல் மீது தன்னுடைய வன்மத்தை ஃபுல்லாக அன்னைக்கு பேசிட்டார். இந்த வன்மம் அப்படிங்கிறது வந்து இன்று நேற்றுல பல நாளாக இருந்துச்சு. அதோடைய தாக்கம் தான் இன்னைக்கு வாழை படத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்றாங்க. அப்படி வாழை படத்தில் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா, வாழை படத்தில் அங்கே சிறுவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த சிறுவர்கள் வந்து பனியன் போட்டிருப்பாங்க. அந்த பனியனில் வந்து ரஜினி படம் போட்ட ஒரு சிறுவன், அதாவது கமல் படம் போட்ட ஒரு சிறுவன் இப்படி இருப்பாங்க. இதில் வந்து ரஜினி படம் போட்ட சிறுவனுடைய கேரக்டர் அப்படின்னு பார்த்தா நல்ல மாசான கேரக்டரு, நல்ல கேரக்டர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதே இது கமல்ஹாசன் பனியன் போட்ட அந்த சிறுவனுடைய கேரக்டரை பார்த்தா ரொம்ப கேலி கூத்தாகவும் கோமாளித்தனமாகவும் காமெடி பீஸாகவும் காட்டியிருப்பாங்க.
ஏன்னா இவர் வந்து ஏற்கனவே வன்மத்தோட இருந்ததுனால இந்த இடத்துல அந்த கமல்ஹாசன் கேரக்டருக்கான அந்த சிறுவனை வந்து கேலி கூத்தா பண்ணியிருக்காரு. ஏற்கனவே வந்து அவர் தேவர்மகன் படத்தை பற்றி விமர்சனம் பண்ணியிருந்தாரு பார்த்தீங்களா. இந்த வன்மம் அப்படின்னு பார்த்தா அவர் சினிமா துறைக்கு வந்தபோதே இருந்துச்சு. சினிமா துறைக்கு வந்து அந்த ராம் அவர்கிட்ட வந்து இயக்குநராக இருக்கும்போதே ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. யாருக்கு? கமல்ஹாசனுக்கு கடிதம் எழுதும்போது பல வாக்கில் வந்து திட்டி அதை வந்து எழுதியிருந்தா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ஓடிக்கிருக்கு. அடுத்து பரியேறும் பெருமாள் இருக்காரு பார்த்தீங்களா. பரியேறும் பெருமாள் படம் வந்த சமயத்தில் தான் கமல்ஹாசனுடைய பாபநாசா வந்துச்சு. அந்த பாபநாசா வரும்போது இவர் ஒரு மேடையில் பேசியிருந்தாராம், அந்த படத்தில் வர கேரக்டர் படி கமலுடைய மகளை வந்து காப்பாற்றுற மாதிரி தான் அவருடைய செயல் இருக்குது. எந்த இடத்துலயாச்சும் உன்னைய தவறாக நடந்துக்கிட்டவனை வந்து நீ எதிர்த்து பேசுனியா அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் சொல்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் வந்து கமலுக்கு எதிராக தான் அவர் திரும்பி இருக்காரு. அதனாலதான் இந்த முறை வந்து வாழை திரைப்படத்துக்கு வந்து அவர் அழைக்கவே இல்லை. ஏன்னா மாமன்னன் படத்துக்கு வந்து அழைத்தார்கள் ஒரு சீஃப் கெஸ்டா. சீஃப் கெஸ்டா அழைச்சது அப்படின்னா Mari Selvaraj அழைக்கவில்லை. அது வந்து உதயநிதி ஸ்டாலின் தான் கமலோட இருந்த நெருக்கத்தின் அடிப்படையில் அந்த ஆடியோ இசை வெளியீட்டு அழைச்சிருக்காரு. அதனால வந்து இப்போ பல பேர், அதாவது இயக்குனர் மணிரத்னத்தை கூப்பிட்டிருந்தாரு, பாலா கூப்பிட்டிருந்தாரு, நடிகர்கள் பல பேர்த்த வந்து வாழை திரைப்படத்தை வந்து பார்க்கறதுக்காக அழைத்திருந்தார். ஆனால் இதுவரைக்கும் வந்து வாழை திரைப்படத்தை பார்க்க கமல்ஹாசனை வந்து அழைக்கவே இல்லை. அழைக்காதனால தான் இவர் இதுவரைக்கும் வாழை திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இங்கே வந்து அவருடைய வன்மம் அப்படிங்கிறது வந்து ஆறு வயதில் உருவாகியிருக்கு. ஆறு வயதில் கமல்ஹாசன் மீது வன்மம் உருவானது தான் அங்கங்கே வெளிப்பட்டு இருக்காரு. அதே மாதிரி தான் வாழை திரைப்படத்திலே வந்து கமல்ஹாசனை வந்து ஒரு கோமாளித்தனமாகவும் ஒரு கிண்டல்தனமாகவும் அந்த இடத்துல ஒரு சிறுவன் மூலமாக காட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நெட்டிசன்கள் பல பேர் பேசியிருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லை, அதனால தான் வந்து கமல்ஹாசன் வந்து இது வரைக்கும் வாழை திரைப்படத்தை வந்து பேசலை. அன்னைக்கு இசை வெளியீட்டு விழாவில் பேசுகிறாரு, தேவர்மகனால தான் எனக்கு மனப்பொருளாக ஆச்சுட்டு அந்த இடத்துலயே வந்து கமல்ஹாசனை ஒரு மாதிரி ஒரு சாயலாக பேசுறாரு அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சுச்சு. இருந்தாலும் அந்த இடத்தில் கமல்ஹாசன் வந்து புன்னகையோட எந்த விதமான பதட்டமும் இல்லாமல் பெருந்தன்மையோட அதுக்கான மரியாதையோட எதிர்த்து போயிட்டாரு. ஏன்னா மற்றவங்களா இருந்தால் அந்த இடத்துல இருந்து பதில் பேசியிருப்பாங்க, மாரி செல்வராஜுக்கு பதில் பேசியிருப்பாங்க. ஆனால் இவர் ஒரு பல வருட சினிமா அனுபவத்தில் வந்து இப்போ வந்து புது இயக்குநர்கிட்ட வந்து சரிசமாக பேசி மல்லுக்கு நிப்பா நின்றா அது நம்மளுக்கு வந்து மரியாதை இருக்காது அப்படின்ட்டு அந்த இடத்துல கமல்ஹாசன் வந்து சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த கடந்துட்டு போயிட்டார். ஆனால் Mari Selvaraj இன்னும் வன்மத்தை உள்ள வச்சுக்கிட்டு இந்த வாழை படத்தில் கமல்ஹாசன் மட்டும் இல்லை, கமல்ஹாசனுடைய ரசிகர்கள், கமல்ஹாசனுடைய தொண்டர்கள் அப்படின்னு சொல்லலாம், இவங்களை ஃபுல்லாக அவமதித்திருக்கிறார். ஏன்னா அந்த இடத்துல இருக்கிற சிறுவன் வந்து ஒரு கமல் ரசிகன் மாதிரி கேட்டிருக்காங்க. கமல் ரசிகன் கமல் படத்தை வந்து பனியில போட்டிருக்கான். போட்டுட்டு அதை வந்து ஒரு கேலியும் கிண்டலுமாக ஒரு கோமாளித்தனமாக காட்டும்போது கமலுடைய ரசிகர்கள் எல்லோரும் வந்து கோமாளித்தனமானவங்க, கிண்டலுக்குரியவங்க அப்படிங்கிற மாதிரி அந்த படத்தை காட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பலவாறு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த வன்மம் வந்து இது மட்டும் முடியுமா, வாழை படத்தோட முடியுமா, இல்லை அடுத்த படத்துலையும் அந்த கமலுக்கான ஒரு வன்மத்தை வந்து அந்த படத்தில் வைப்பாரா அப்படின்ட்டு அடுத்த படம் வரும்போது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிய வரும்.